தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. ஞானியை தேடாதே, ஞானத்தை எப்படி அடைய வேண்டும் என்பதை நீ தேடு. ஞானம் என்றால் முன்னரே கூறியிருக்கிறோம். ஞானம் என்றால் ஒளி உடலை பெறுதல், சூட்சும தேகத்தை அடைதல், ஞானத்தை அடைதல். ஞானி அதை அடைந்து விட்டார். நீ அவர்கள் பின்னால் சென்றால் மட்டும் உன் ஒளி உடலை அடைய முடியாது. அவர் உபதேசம் கேட்டு நீ நடந்தால் உன் ஒளி தேகத்தை நீ அடையலாம். ஊருக்கு செல்லும் வழியை ஒருவர் வழிகாட்டியாக கூறுவது போல் நீங்கள் ஒளியை ஏன் தேடுகிறீர்கள் என்றால், நமக்கு நிறைய வீடு, பணம், சொத்து வேண்டும், புகழ், மரியாதை வேண்டும் என்று இது தவறான பாதை. ஞானம் அடைவதற்கே இதெல்லாம் விட்டால் தானே கிடைக்கும். விட்டால் என்றால் வீடு சென்று பணம் எல்லாம் விட்டு விட்டு ஓட வேண்டும் என்று பொருள் அல்ல. உங்கள் மனம் அதை பற்றாமல் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். பட்டினத்தார் போல எல்லாவற்றையும் விட வேண்டும் என்று அவசியமில்லை. மனதளவில் உடலை விட்டால் எல்லாம் விலகிவிடும். டாக்டர் 10 டாக்டர் காலில் விழுந்தீங்கன்னா நீங்கள் டாக்டர் ஆக முடியுமா? முடியாது. 10 எலக்ட்ரீஷியன் காலில் விழுந்தால் நீங்கள் எலக்ட்ரீஷியன் ஆக முடியுமா? முடியாது. நீங்கள் ஞானமடைய நீங்கள் தான் ஞானத்தை பற்ற வேண்டுமே தவிர ஞானியை பற்றி கொண்டே இருந்தால் முடியாது. ஞானி சொல்படி நடக்க வேண்டும், அவ்வளவுதான். ஞானி என்ன சொல்கிறார், எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் அப்படிங்கிறத நடக்கிறத விட்டுட்டு அவர் காலை பிடிச்சி எப்படியாவது தூக்கிட்டு போகலான்னு பார்த்தா முடியுமா? <laughs> அது முடியாது இல்லையா? அதுபோல் நாம் சிறு குழந்தையாக இருக்கும்போது சோப்பு நுரையால் பேட்மிண்டன் போல உள்ள கம்பியை சோப்பு நுரையில் முக்கி அதை ஊதுவோம். அது பல முட்டைகளாக பபுள்ஸ் வெளியே வரும். அது தீர்ந்துவிடும். பிறகு மீண்டும் அதில் முக்கி எடுத்து அதை ஊதுவோம். அதுபோல நம் உடலில் உள்ள அணு பல அணுக்களை உருவாக்கி நம் பலம் இழந்தவுடன் அந்த அணுவும் இறந்துவிடும். மூல அணுதான் இதற்கு முதல் காரணம். அதுதான் வலிமையை இழந்தவுடன் அணுக்கள் மீண்டும் உற்பத்தி ஆகாது. இதனால தான் நமக்கு வயோதிகம் ஏற்படுவதுடன் மரணமும் ஏற்படுகிறது. அனைத்தும் மாயா என்று ஏன் கிருஷ்ணன் கூறுகிறார் என்று உங்களுக்கு புரியவில்லை. மாயா என்றால் என்ன என்று முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பொருளில் சிறிது நேரம் இருக்கும் அல்லது சிறிது காலம் சென்றால் அந்த பொருள் மாறிவிடும் அல்லது மறைந்துவிடும். அதுதான் மாயா. வாழைப்பழம் உன் கண்ணுக்கு தெரிகிறது, அதை நீ உண்டுவிட்டால் அது மறைந்து விடுகிறது. இதுதான் மாயா. அதுபோல உன் மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் எல்லோரும் மாயாக்கள். அவர்கள் உடலில் உள்ள அணுக்கள் மறைந்தால் அவர்கள் மறைந்து விடுவார்கள். அதனால தான் சொந்தம் பந்தம் எல்லாம் மாயா என்று கூறுகிறார். உடலில் உள்ள அணுக்கள் மட்டுமே, அணுக்கள் தினம் இறந்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த அணுவை தாய், தந்தை, மகன் என்று உறவு கொண்டாடுகிறாய்? ரமணர் தன் இறந்த தந்தையின் உடலை பார்த்து அதைத்தான் கேட்டார். இத்தனை நாள் என்னுடன் பேசிய தந்தை எங்கே?
என்கிட்ட பேசின தந்தை எங்கே? இப்போ பேசாமல் இருக்கிறார். அப்போ என்கிட்ட பேசினது யார்? அவர் எங்கே? அப்படி தேடும்பொழுதுதான் அண்ணாமலைக்கு வந்து இருந்து கொண்டு பிறகுதான் புரிந்தது, ஓ அந்த தந்தை பிரம்மம் தானோ, என்னிடம் பேசியது யார்? பிரம்மமோ? ஓ பிரம்மம் தான் என்னிடம் பேசியது, அப்போ அந்த உடல் பேசவில்லை என்று தன் ஞானத்தை அடைந்தார். குழந்தை இல்லாதவன் ஒரு குழந்தையை கூட இல்லையே என்று வருத்தப்படுகிறான். குழந்தைகளை பெற்றவன் நம் பேச்சை குழந்தைகள் கேட்கவில்லையே, அவமானம் பெற்றுத்தரும் இவர்களை ஏன் பெற்றோம் என்று வேதனைப்படுகிறார்கள். நீ மற்றவர்களுக்கு தேவைப்படும் பொழுது நீ கவனிக்கப்படுவாய். உன்னால் ஒரு பயனும் இல்லை என்றால் உன்னை திரும்பி கூட ஒருவரும் பார்க்க மாட்டார்கள். பிரம்மத்தில் மட்டும் உன் கவனத்தை வைப்பாய். அதுதான் உண்மை கரை சேர்க்கும். சிவராத்திரி என்றால் இரவு கண் விழித்து பூஜை செய்வதென்று பொருள் அல்ல. பிரம்மம் தூங்குவதும் இல்லை, விழிப்பதும் இல்லை. அதுபோல நாம் தூங்காமல் தூங்கி பிரம்மத்தோடு இருப்பதுதான் சிவராத்திரி. சிவத்தோடு சிவமாகுதல், தண்ணீர் பாலோடு கலந்துதல். திருமூலர் கூறுகிறார் பாருங்கள், ஈதென்று அறிந்திலேன் இத்தனை காலமும், ஈதென்று அறிந்த பின் ஏதும் அறிந்திலேன், ஈதென்று அறியும் அறிவை அறிந்த பின் ஈதென்று அறியும் இயல்புடையனானேன். திருமூலர் கூறுகிறார், இந்த உடம்பு என்பது நாம் அல்ல, இது வேறானது என்று உண்மை தெரிவதற்கே பல யுகங்களாகுமா. எப்படி அடிக்கிறார் பாருங்க. இந்த உடம்பு நம்ம இல்லைன்னு தெரியறதுக்கு பல யுகங்களாகுமா. அப்புறம் எப்படி? அதுவரை இந்த உடல் நாம் தான் என்று பல கோடி பிறவிகளால் நிலைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இறைவன் புரிய வைக்கவில்லை. அதை கடைசியாக குருதான் உனக்கு சுட்டி காட்டுகிறார். பிறகுதான் நீ முக்திக்கு தயாராகிறாய். இந்த உடல் நாம் அல்ல, இது தாய் தந்தை கொடுத்த அணுக்கள். நாம் எடுக்க வேண்டிய தேகம் வேறு, ஒளி உடல். அதுதான் மரணமில்லா தேகம் என்று நீ உணர்வாய். திருமூலரின் உரையின் பொருள் இதுதான். இத்தனை காலமும் இதுதான் கடவுள் என்று எனக்கு புரியவில்லை. இதுதான் தெய்வம் என்று அறிந்த பின் அந்த பிரம்மத்தை தவிர ஏதும் எனக்கு தெரியவில்லை. அதை அறியும் அறிவை, அறிவுன்னு என்ன சொல்லியிருக்கேன், ஒளி உடலை அறிந்த பின், அந்த ஒளி உடலை பெற்ற பின் நானும் பிரம்மமாகிவிட்டேன் என்று அழகா திருமூலர் சொல்லுகிறார். இந்த ஒரு பாட்டு போதும் எல்லாத்துக்கும் ஞானம் அடைய. அருணகிரிநாதர் போல எவரும் திருப்புகழை பாட எழுத முடியாது. ஆனால் அவர் எப்பொழுது பாடினார் என்று பாருங்கள். விலை மாதர்களுடன் பொழுதை போக்கும் போது அவர் எழுதவில்லை, படிக்கவில்லை. தவம் செய்து சூட்சும தேகத்தை பெற்ற பின் தான் அந்த ஞானத்தால் திருப்புகழை பாடினார். யாரும் சூட்சும தேகத்தை பெறாமல் ஞானத்தை பெற முடியாது. ஞானம் என்றால் சூட்சும தேகம் என்று பொருள். ஒளி தேகம் பெற்றவர்களைத்தான் ஞானம் பெற்றார் என்று கூறுகிறார்கள். புத்தர் ஞானம் பெற்றார் என்றால் அவர் சூட்சும தேகத்தை பெற்றார் என்றுதான் பொருள். ஆக ஞானம் என்பது ஒரு பொருள் அல்ல, பெறுவதற்கு அதை நீ தவம் செய்து பெற வேண்டியது. இந்த ஞானத்தை நீ வெளியே வாங்கவோ யாரிடம் பெறவோ முடியாது. இது நீயே உருவாக்க வேண்டிய தேகம், ஒளி தேகம். உன் பசிக்கு நீதானே உண்ண வேண்டும். உனக்காக பதில் வேறு யாராவது உண்ண முடியுமா? முடியாது. அதை தெரிந்து கொண்டு வாழ பழகி கொள்ளுங்கள். வணக்கம்.